மொர டச் பண்ண பார்த்து முடிவ இதன் பிளஸ் ஒன்னு அடிச்சு கொடுத்துட்டு இப்ப அடிச்சிடுற என்ன ஏதாவது மேட்டர் உண்டா ஒண்ணுமில்ல ராதா கரெக்டா தப்பு இல்லாம டைப் அடிக்கிற ஆனா ஆண்டா உன் தலையெழுத்தை தப்பு தப்பா அடிச்சு வச்சுட்டான் என்ன சொல்றீங்க விதின்னு ஒண்ணு இருந்தா அதை யாரால நம்ம மாத்த முடியும் கொஞ்சம் புரியும்படியா தான் சொல்லுங்களேன் டாதா கல்யாணங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க ஆனா உனக்கு நரத்துல நிச்சயம் செய்துட்டாங்க இருக்கு ஹம் நாம என்ன பண்ண முடியும் உனக்கு இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குமா ஏற்கனவே கசந்து போயிருக்கிற இந்தா இந்த காபி சாப்பிட்டு உனக்காகவே சக்கரை கொஞ்சம் ஜாஸ்தி போட சொல்லியிருக்கேன் என்னமோ ஹஸ்பண்ட் நீங்க நரகம் நீங்க சொர்க்கம் நீங்க ஒண்ணுமே சொல்லாம இங்க வந்துட்டீங்களே ஒண்ணுமில்லமா சொல்லாம இருக்கணும்னு தான் முடியல ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன் இது பாருங்க ஒண்ணுமே சொல்லாம இருந்திருக்கணும் சொல்றது இப்படி அறகுறையா ஏதோ சொல்லிட்டு ஏன் என்ன போட்டு குழப்பீங்க சொன்னா நீ நம்ப மாட்டேன் ஏன்னா உன் புருஷ மேல ரொம்ப பாசம் உனக்கு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிற அந்த ஒரு மாசமா நீ என்ன பாடுபாரு எனக்கு தெரியும் ஆனா அந்த கவலை உன் புருஷனுக்கு இல்லையேன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்ன ராணி என்ன சொல்றீங்க ஏதோ கேர்ள் ஃபிரெண்ட் இருக்கலாம் பாய் ஃபிரெண்ட் இருக்கலாம் தப்பு இல்ல ஒரு சினிமாக்காரி அதுவும் சின்ன சின்ன துணியை உடம்புல போட்டுட்டு ஆடுறவ அந்த டான்சர் இல்ல சுலோசனா அவளுக்கும் புருஷனுக்கும் ரொம்ப நாள கனெக்ஷன் அத நான் சமீபத்துலதான் தெரிஞ்சுக்கிட்டேன் உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது தடுத்து நிறுத்தி இருப்பேன் கடவுள் எப்படி விளையாடிட்டான் பாத்தியா நேத்திக்கு கூட உன் ஹஸ்பண்டும் சுலோச்சனாவும் ஒரு ஹோட்டல்ல ரொம்ப ஜாலியா இருந்திருக்காங்க யாரு என்ன சொல்றீங்க நோ நோ

அதுக்காக நான் கவலையே படல நான் ஒரு கார் புள்ள அவளே வாழ்ந்துட்டு இருக்கேன் என்ன போய் நீ சந்தேகப்படுறியே என் மேல தப்பா நினைக்கிறிய நான் உங்களை நம்பிடுங்கிறதுக்காக நீங்க எங்கிட்ட போய் சொல்லிட்டீங்க நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அயோக்கிய தர பண்ணிட்டீங்க ராணி எல்லா விஷயத்தையும் எங்கிட்ட சொல்லிட்டா நான் நம்ப மாட்டேன் ராணி எல்லா விஷயத்தையும் எங்கிட்ட சொல்லிட்டா ராணி எல்லா விஷயத்தையும் எங்கிட்ட சொல்லிட்டா ஏய் சக்சஸ் என் கூட பிறந்ததுரா ஏன் தெரியுமா கடவுள் எப்பவுமே என் கூட வந்துட்டு இருக்கா

என் பொண்டாட்டி சந்தேகப்படுறாள் அவ சந்தேகப்பட்டா என்ன நடக்கும் உனக்கே தெரியும் யோசிக்கிறது எனக்கு யோசிடா யோசி வாங்க பாலு வாங்க உட்காருங்க ராதா வீட்டுல குப்பை இருந்தா அத உடனே கூட்டிடணும் மனசுல சந்தேகம் வந்தா அத உடனே வெளியே கூட்டிடணும் என்ன பாலு என்ன சொல்றீங்க

பிறக தாபத்தால் வெந்து கொண்டிருக்கிறேன் வெந்த இதயம் மேலும் வேகாமல் இருக்க இன்று சாயங்காலம் ஆறு மணிக்கு கண்ணகி சிலை அருகில் உனக்காக காத்துக் கொண்டிருப்பேன் வந்து விடு கண்ணே அன்பன் நபா இதை அந்த டைபிஸ்ட் கிட்ட கொடுத்து ஒன் பிளஸ் போராடின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்த வா இந்த பைலை ஏ போரி கொடு ரங்கசாமி இந்த பைலை ஏன் சிக்ஸ் கிட்ட குடுத்தது தெரிய வயது <laughs> இவங்களுக்கு நான் லெட்டர் எழுதல சார் யோ கட்ல பொண்டாட்டிக்கே காதல் கடிதம் எழுதுன முதல்ல ஆளு இந்த அகில உலகத்திலே நீ சத்தியமா சத்தியம் பண்ற சார் என் பொண்டாட்டிக்கு தான் இந்த லவ் லெட்டர் எழுதினேன் யோ இந்த கிண்டல்ல வேண்டாங்கிறது பக்கத்து சீட்ல இருக்கிற பொண்டாட்டிகிட்ட கிட்ட எழுந்திரிச்சு போய் பேச முடியாதா இவளுக்கு லவ் லெட்டர் எழுதுற அளவுக்கு உனக்கு என்னையா பிராப்ளம் சார் என் பிராப்ளம் பத்தி உங்களுக்கு தெரியாது சார் உங்களுக்கு ஆடி பத்தியும் தெரியாது ஆவணி பத்தியும் தெரியாது நான் ஆடி மாதத்தில் ஆடி போயிருக்க ஆடாடே ஆடியா ஆடியா ஆடியாடி ஆடியா ஆடி! ஆடியா? என கூட மறந்து தம்பி, இன்னைக்கு ஆவணி ஒன்னா தேதி நல்ல நாள் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன்னா மாமா தயவு செய்து நீங்க தப்பா நினைக்கூடாது நாங்க சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க டியூட்டிக்கு போகணும் அத்தை வீட்டுக்கு போகணும் கொஞ்சம் கூட உங்களுக்கு வியவஸ்தையே கிடையாது வீட்டுக்கு வந்த அப்பா அம்மாவை இப்படியா நாசுக்கா விரட்டி அடிக்கிறது நானாவது நாசுக்கா விரட்டின ஆனா இந்த ஒரு மாசமா அவங்க என்ன விரட்டி விரட்டி எல்லாம் அடிச்சாங்க இது பாருங்க பட்ட பகல்ல இந்த வேலை வச்சுக்காதீங்க அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்னு வச்சிருக்காங்களே நாம இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல சந்திச்சிருந்தா பரவால இந்த வேலையெல்லாம் எல்லாம் வெச்சுக்காதீங்க நேர் ஆபீஸ் போறீங்க சாயங்காலம் தான் வீட்டை எட்டி பார்க்கணும் போங்க போங்க என்ன நீ வீட்டுக்கு வந்த முதல் நாள் தரத்றிய நீங்க என்ன செய்வீங்களோ எங்க சுத்துவீங்களோ எனக்கு தெரியாது 6 மணிக்கு முன்னால வீட்டுக்கு வந்தீங்க அடிடா விழும்

அடுத்த மா என்ன நான் தான் இருக்க மாட்டேன் அம்மாவுக்கு பத்து கொடுக்கணும் இல்லன்னா பஜாரி மாதிரி கத்துவா சொல்றது கேடா இப்படி அநியாயம் பண்ணிட்டீங்களே தாலி கட்டின பொண்டாட்டியோட ஒரு நாள் கூட வாழ்க்கை நடத்தாம நகப்பை விட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்களே பெண் பாகம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க பாவம் அந்த பொண்ணு என்ன சாபம் விட போறாளோ சாபம் விடுறது இருக்கட்டு சார் சாகிற வரைக்கும் பாடுபட்டாலும் என்னை கூட பார்க்க முடியாது பத்து லட்சம் போயிருச்சே சார் எல்லாரும் தான் தப்பு பண்றா ஆனா நீர் பண்ணின தப்பு இருக்கே ரொம்ப காஸ்ட்லியான தப்பு பத்து லட்சம் ரூபாய் தப்பு கண்டது பேசிக்கிட்டு இருக்காதுங்க கோச்சிட்டு போயிருக்கிற வாசோட பொண்டாட்டி கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க என்னத்த சார் ஐடியா சொல்றது அந்த அம்மா போனா கூட பரவாயில்லை பத்து லட்சம் போயிருச்சே அந்த பத்து லட்சம் மட்டும் என்கிட்ட இருந்திருந்தா

இந்த மாதிரி ஒரு மோசமான மனுஷரை பத்தி நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது நாலு பேருக்கு முன்னால பேச கூட வைக்கப்படுற அந்த பிள்ளையமா அப்படி நடந்துச்சு ஊமைதான்ப்பா ஊரை கிடைக்கும் அந்த வாயில்ல பூச்சி என் வாழ்க்கைய ஐயோ பத்து லட்சம் கேட்டாலே புள்ள இருக்குது பணத்தை பத்தி கூட நான் கவலைப்படலப்பா ஒரு நாள் தாமத்தை நடத்துறதுக்கு முன்னாடியே எப்படின்னா காலம் பூரா எங்கப்பா என்ன கண் கலங்காம வச்சு காப்பாத்த போறாரு குடும்பம்னா நாலு தான் இருக்கும் அதை நாம தான் அனுசரிச்சு போகணும் நாலு அனுசரிச்சிருவேன்பா அண்ணா

உனக்கு தெரிஞ்ச பாட்டை நீ பாடுற உங்க ரெண்டு பேருக்கு இடையில என் பாட்டு எடுபடாது எடுபடாது உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா நான் இல்லாட்டி பாலுவ தெரியுமா பாலு இல்லாட்டி வாசுவ தெரியுமா வாசு இல்லாட்டி அந்த லாட்டரி சீட்டு தெரியுமா இல்ல அந்த லாட்டரி சீட்டு இல்லாட்டி பத்து லட்சம் தான் தெரியுமா அந்த வாசு ஒரு ஜென்டில்மேன் மாமா அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா சலசமே அவனை நினைக்கிறப்ப கோம் கோமா வருது அவன் பணத்தை மட்டும் இல்ல அவனை நான் அனுபவிக்காம விட மாட்டேன் சொல்லிட்டு இல்ல கவலை விடு நான் பாத்துக்கிறேன் எந்த பத்திரியை பார்த்தாலும் நம்ம பாப்பாத்திய பத்தியே பேச்சு லாட்டரியில பத்து லட்சம் அடிச்சுட்டாலும் நம்ம பாப்பாத்தியா பேட்டா செருப்பால் அடிப்பான் நாய் பத்து காசு டீ கூட வழி இல்லாம எக்மோர் ஸ்டேஷன்ல தனியா நின்னப்போ அவ ஏன் பாப்பாத்தியா இப்போ ஊர் மெய்யற கழுத இருக்கட்டும் கையில பணம் வந்தா கழுத அரசனாயிடுற மாதிரி

அவ கழுத்தி விட்டவங்க தாலி எடுத்து மறுபடியும் கட்டுங்க இந்த கார் செட்ட காலி பண்ணிட்டு கார் بنگலாவுட போய் செட்டில் ஆயிடும் கொடுத்த காசுக்காக கொலை கூட பண்ணுவடா ஆனா கேவலம் பசிக்காக இந்த பைரவை பிச்சை வாங்க மாட்டான் அவ தாலிய கழட்டினாலும் நான் அவளுக்கு புருஷன் தான்டா வேறட ப்ரோக்கர்ல குட் மார்னிங் குட் மார்னிங் வாங்க உட்காருங்க என்ன சாப்பிடுறீங்க கொண்டு வேண்டாம்

பாப்பா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியே அதுக்கு அவன் ஒத்துக்கவானா பாப்பா திசிலுக்க மாதிரி இருக்கறப்போ சிலுக்கு அந்த வாசுவ மாத்த மாட்டல ஆனா நாளைக்குள்ள எப்படி புருஷனா மாத்த முடியும் முடியாது அடுத்தவங்கள என்கிட்ட அந்த வழியில வாசுவ நிச்சயமா மாத்துவேன் ம் அச்சு அச்சு இங்க வா இங்க வாமா நான் வர மாட்டேன் உங்க கூட பேசினா அம்மா அடிப்பாங்க எது அடிப்பாங்க நீங்க எத்தனை பொண்டாட்டி தரோகம் பண்ணிட்டீங்களா பொண்ணுங்கள கண்டாவே லபக்கின் முலிங்கறீங்களே ஏமா உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா எங்க அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க நான் தூங்காம கேட்டுட்டு இருந்தேன் என்ன மிஸ்டர் வாசு ரொம்ப வேதனையா இருப்பீங்க போல இருக்கே சார். என்ன நிலமையே பாத்தீங்களா? சம்சாரம் சண்டை பிடிச்சிட்டு போனதிலிருந்து சச்சு சங்கடப்படுத்தின வரைக்கும் சகலமும் தெரியுமே. எந்த தப்பு செய்யாத எனக்கு. ஏன்டா இப்படி சோதனைகள் வருது இல்ல? பிரிவுதான் போய் உறவே உறுதிப்படுத்தும். எவ்வளவு கவலவே பிரிஞ்சீர்க்கோமோ அவ்வளவு கவளவு அன்பு ஆளமாகுமே. சார் உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா? அவ அவ சம்சாரத்தை பிரிஞ்சி சாமியார வாழ்ந்துட்டு இருக்கா. நீங்க என்ன பிரிவை பத்தி மீட்டிங் நடத்திட்டு இருக்கீங்களே. பாசு சார் இத பாருங்க தேரத்துக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க இல்லன்னா ஆள விடுங்க இதுக்கு என்ன ஐடியா வண்டி கிடக்கு நேரா ஒய்ஃப் கிட்ட போ கலவ எல்லாத்தையும் சாத்து சார் உணர்ச்சி வசப்படாத பட்டு கால்ல வளர்ந்துரு என்ன பாக்குற எல்லா அனுபவம் தான் இப்படித்தான் ஒரு தடவை என் பொண்டாட்டி கோவச்சுக்கிட்டு அவன் அப்ப விட்டு போயிட்டான் நேரா போன சாஷ்டாங்கம் அவன் கால்ல சத்தியமா கால்லயே விழுந்துட்டேன் கலங்கி போயிட்டான்ல கதவை பூட்டிட்டு தான் என் விழுந்தேன் வெளியில வரும்போது காலரை தூக்கி விட்டு தானே வந்த அவசரப்படாத நல்ல லூஸ் பேண்டா போட்டுப்போம் அப்பதான் சாட்சாங்கமா காலை விழறதுக்கு சௌரியமா இருக்கும் எல்லாம் அனுபவம் த

நேர மாமியார் வீட்டுக்கு போனான் பாரு லட்டு கிட்ட எல்லாம் வச்சாங்க தொட்டேனா கட்ட செருப்ப கையில எடுத்தேன் பட்டு பட்டு பட்டுன்னு வச்சேன் அன்னைக்கு வந்தவா விருந்து கூட மாமியார் வீட்டுக்கு இல்ல என்ன மாப்பிள்ள யோசனை பண்றீங்க இப்ப நம்ம மக சினிமாவுக்கு மூணாம் பறைக்கு போயிருக்கான் நேர தியேட்டருக்கு போங்க செருப்ப கலத்துங்க பட்டு பட்டுன்னு வைங்க அப்புறம் பாருங்க அவன் அந்த வாசப்படியே மறந்துடுவான்